Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி மொறு மொறுன்னு ring murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக ஜீரகம். ஜீரகத்தோட எள் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு கப் அளவு வறுத்த பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி இருக்கட்டும். கை பொறுக்க சூடு வந்ததும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். ஒரு பிளேட் எடுத்து இதை மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நைஸாக வரும்போது ஒரு விரல் அளவு வச்சு நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இதை ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு பொரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரட்டும். இதை போட்ட உடனே திருப்பி போட்டுறக்கூடாது. கொஞ்சம் பொரியட்டும், அதுக்கு பிறகு திருப்பி போடுங்க. அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், நம்ம மொறு மொறுன்னு ring murukku சூப்பராக ரெடி ஆகியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.